ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஹாஸ்பிட்டல் போய் காயத்ரி கூட்டிகிட்டு வரக்கு போயிட்டு பார்த்துட்டு வர. உடம்பு பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க. மாத்திரை போடுறதுனாலயா இல்லை நார்மலாகவே க்யூர் ஆயிடுச்சான்னு தெரியல. போய் இன்றைக்கி டாக்டர்கிட்ட உண்மையை சொல்லணும்னு திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். மாத்திரை ஒழுங்காக போட சொன்னால் போடலையேன்ட்டு. ஆ சரி பார்க்கலாங்க, இன்றைக்கி போய் என்னென்ட்டு பார்ப்போம். நேற்று அரிசி பருப்பு ரெசிபி போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு சொல்லியிருந்தீங்க. சாம்பார் தூள் ஆட் பண்ணுறது, அப்புறம் என்னமோ மிளகு தூள், ஜீரகம் அந்த தூளெல்லாம் ஆட் பண்ணி வந்து போட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து இந்த வீடியோ அந்த சமையல் வீடியோலேயும் சொல்லியிருப்பேன், கசகசன்னு எதையுமே போடாமல் சிம்பிளாக எந்த பொடியுமே போடாமல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்னு. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற மாதிரி பொடி அந்த இதெல்லாம் போட்டோம்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது. ஆனால் நான் சொன்ன நேற்று மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆறி போனதுக்கப்புறம் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த சாப்பாடை மூணு வேளைக்கு சாப்பிட்டேன் நான். மூணு வேளைக்கு சாப்பிட்டேன். இன்னும் இரு மூஞ்சி வச்சே சாப்பாடு அப்படின்னு எனக்கு கவலையாக இருந்துச்சு. இருந்திருந்து இன்றைக்கி ஒரு வெட்டு வெட்டியிருப்பேன் காலையில். உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எந்த பொடியுமே கலக்காமல் செஞ்சு பாருங்கள், அதுதான் ஒரிஜினல் டேஸ்ட்டே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு இது ஒரு சின்ன அப்டேட்டு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் பாய். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.